அப்புறம் எங்கள் பள்ளி ஆசிரியர் கணேஷ்குமார் அவர்கள் தான் எங்களுக்கு வந்து இது மாதிரி வழிகாட்டலாம் இருந்தாங்க. எப்படி எந்த மாதிரிலாம் எடுக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு எங்களுக்கு குமார் தங்கவேல் மாமா மூலிமா எங்களுக்கு வந்து உதவிகள்லாம் நிறைய செஞ்சு கொடுத்தாங்க. இதுக்கு முக்கியமான எல்லாமே எல்லா டீச்சர்ஸ்க்கு, எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எல்லா டீச்சர்ஸுக்கும் நல்லா இந்த நேரத்தை நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா கவர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரிலாம் இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி ஃப்ளைட்லாம் போனதில்லை. இதான் எனக்கே ஃபஸ்ட் டைமு. எல்லாம் கேட்குறாங்க, எப்பட்றா நீங்களாம் இந்த வயசுலலாம் போகிறீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. இதெல்லாம் நான் சொன்னோம், நீங்களும் உங்களால் முடியும்டா, நீங்களும் இந்த மாதிரி இருக்காதீங்க, நீங்களும் என்னை மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சாதனைலாம் பண்ணி நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிடா நாங்களும் இந்த மாதிரி வரோம் அப்படின்னு சொல்லி நண்பர்களெல்லாம் எல்லோரும் சொல்லியிருந்தாங்க. எல்லோரும் இந்த கவர்மெண்ட்டுக்கு, அரசு அன்பில் மகேஷ் சார் அவர்களுக்கு, கூட்டிகிட்டு போன கவர்மெண்ட்டுக்கு என்னோடய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். இதான் ரொம்ப இந்த நிகழ்ச்சி உருவாக்கின இளமை
தோழமை.
தோழ இளமுக்கு இல்லம்க்கு நன்றி தெரிவித்துக்கிறேன்.
தோழமை.